Hi friends, welcome to Jaya's Garden. இது நம்ம தரத்தோட்டத்தில் இருக்கோங்க. மழை காலத்தில் வந்து இந்த மாதிரி தண்டுகளை வச்சு வளர்க்குறதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த மாதிரி இது வந்து மழையில் 2 நாள் 3 நாளில் சூப்பராக தழுத்து வந்துடும். நான் வந்து ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்ப அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி செடி இருந்ததுங்க. இது நல்லா உயரமாக வந்து இது பேர்லாம் எனக்கு தெரில. ஸோ இது தண்டு வந்து 2 எடுத்துகிட்டு வந்தேன். மழையில் பாருங்கள், அழகாக ஒரு தண்டு அழுகி போயிடுச்சு மழையில், ஒரு தண்டு அழகாக தழுத்து வந்துட்டாங்க. இன்னொன்று பாருங்கள், காமிக்கிறேன். இது வந்து ஒரு 3 குச்சி வந்து செம்பருத்தி வந்து ஒருத்தங்க தந்திருந்தாங்க. அதில் 2 தொட்டியில் இன்னும் தளிர் வரலை. ஏன் வரலை அப்படின்னாக்கா, இதை வந்து நம்ம வீட்டுக்கு வந்த ஒருத்தங்க வந்து இது என்ன குச்சின்னு சொல்லிட்டு அசைச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ ரெண்டும் படுத்துருச்சு. நான் வந்து எடுத்து இப்போ திரும்ப வச்சுருக்கேன், அதனால் இது வரலை. ஆனால் இது வந்து வச்சதுலேருந்து யாருமே டச் பண்ணலை. ஸோ இங்கே பாருங்கள், தெரியுதா? 1, இங்கே பாருங்கள், 2, 3, 4, குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியாக கூர்ந்து பார்த்தா தான் தெரிகிற மாதிரி ஒரு 5-4 இடத்துல வந்து தளிர் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் கட்டிங் வச்சிங்க அப்படின்னா எல்லா செடியும் சூப்பர் சூப்பராக வருவாங்க. ஓகே, நீங்களும் இதெல்லாம் இப்போவே செய்ய ஆரம்பிச்சிருங்க. மழை கொஞ்சம் பெஞ்சாலும் போதும், நிறைய பெஞ்சாலும் போதும், CUTTINGS சூப்பராக வரும். ஸோ நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன், இன்னும் நிறைய வைக்க போகிறேன். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு இருக்குது. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.